Hello friends, welcome to uppillikrishna channel. Please subscribe to my channel. நாங்கள் எங்கே இருக்கோம்னா கும்பகோணத்தில் FUNLAND அப்படி ஒன்று இருக்குங்க. அங்கே போயிட்டோங்க. அங்கே போய் ஃபஸ்ட்டு நான் சின்ன ரிமோட் கண்ட்ரோலில் ஒரு கார் இருந்துச்சு ஸ்டீரிங்கோட, அது நான் விளாண்டேன். அதில் நான் எப்படி வண்டி ஓட்டுற மட்டும் எங்கள் அம்மா கிட்ட படாத பாடுபட்டேன். ஆனால் right side straight side right side எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க. அடுத்து ப்ளே ஜோன், துருவா விளாண்டு ப்ளே ஜோன் எப்படி இருக்குது. அந்த துருவா ரொம்ப டார்ச்சரு. அங்கே போய் விளையாடணும், இங்கே போய் விளையாடணும் ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. பாருங்க, ஓட்டிட்டு இருக்கேன். இப்படி யாராச்சும் இறங்குவாங்களா ஓடிட்டு இருக்கும்போதே? துருவா, ஆனால் துருவா அதில் உக்காந்துட்டே இருக்கான், வேற எங்கேயும் போகாம. இப்போ இறங்கிட்டான். இப்போ மேலே ஏறிட்டு பைண்டா கோழி மாதிரி இருக்கான் பாருங்க. ஆமா, இவனுக்கு கால் வலிக்காங்க. எப்போதான் மெதுவாக போயிட்டுட்டே இருக்கான். சரி, அடுத்து வாட்டர். இந்த வாட்டரை என்னால் ட்ரை பண்ண முடியாது. ஆனால் எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்களே, எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்க. நல்லா இருக்கா? பாருங்க, நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து விளையாண்டோம். அதே ஃபிஷிங்கில் தான் நாங்களும் அப்பாவும் விளையாண்டோம். ஆனால் இது மட்டும் நல்லா இருக்கு. ஆனால் எங்கள் அம்மா டிக்கெட் எடுப்போம்ல, அது பேர் என்ன? விளையாட டிக்கெட்டு கொடுத்தாங்க பாயிண்ட்ஸுக்கு. அடுத்து ஃபிஷிங். ஆனால் அது ரொம்ப தாங்க முடியல. பெரிய ஃபிஷ்ஷாக வந்துச்சு, சின்ன ஃபிஷ்ஷு இப்போ ஃபஸ்ட் டைம் இப்போ நான் பெரிய ஃபிஷ் எடுக்கிறேன். ஆனால் அந்த பெரிய ஃபிஷ் வரவே மாட்டேங்குது. அது இழுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இழுக்காம. இப்போ இழுக்கிறேன் பாருங்க, அடுத்து பெரிய ஃபிஷ் மாட்டிக்கிடுச்சு. ஆனால் அது இழுக்க முடியல என்னால், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
சின்ன மீன் எப்போ வரும் எனக்கே தெரில. காலையில் வருமா இல்லை சாயங்காலம் வருமா தெரில. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்து குதிரை குடு குடு குடு. எப்படி இருக்கு? ஓடுங்க. ஐயோ, என்னால் தாங்க முடியாதே. ஆனால் நான் கீழே இறங்க மாட்டேனா, அல்லே உட்காரணுமா? எனக்கு தலை சுற்றி கீழே விழுந்துரும் போல. பாருங்க எப்படி ஓடுதுன்ட்டு. அடுத்து வந்து, அடுத்து என்ன முடிக்கலையா? சரி, எப்படி ஓடுதுன்னு நீங்களே பாருங்க. துருவா ராஜால கூட ஓடிட்டு இருக்காரு. குடு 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 குடு. அப்புறம் என் தம்பி இருக்காங்களே, அவன்தான் ராஜா. திருடனை துரத்த போகாரு. திருடனை திருடனை துரத்துட்டே இருக்காரு. அடுத்து காரு. இந்த கார் பெரும் தொல்லை தாங்க முடியலப்பா சாமி. சரி, இந்த தம்பி என்ன பண்ணுவான்? துருவா தம்பிய பெரும் தொல்லை. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் FUNLAND போய் என்ஜாய் பண்ணுங்க.